இப்போது இருபத்தி ஏழு நட்சத்திர வரிசைகள்ல இருபத்தி ஓராவது நட்சத்திரமா வரக்கூடியது உத்திராட நட்சத்திரம். நம்ம உத்திராட நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தோம்னாக்கா சூரிய பகவான். சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட மூன்றாவது சிறப்பு வாய்ந்த ஒரு நட்சத்திரம், சுபகாரியங்களுக்கு உகந்த ஒரு நட்சத்திரம். நல்ல விசேஷங்கள் பண்ணுனாக்கா அது இந்த உத்திராட நட்சத்திரத்துல பண்ணலாம். ஒரு அதிர்ஷ்டகரமான நட்சத்திரம், பல சிறப்புகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். முக்கியமா பார்த்தோம்னா சுப நட்சத்திரம், சுபகாரியங்களுக்கு உகந்த நட்சத்திரம். அதாவது சாஸ்திரங்கள்ல மங்கள் நட்சத்திரம் அப்படின்னு இந்த நட்சத்திரத்தை அழைப்பாங்க. மங்களகரமான ஒரு சுப விசேஷங்களுக்கு உகந்த ஒரு நட்சத்திரமா இந்த உத்திராட நட்சத்திரம் பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தோம்னா இந்த உத்திராட நட்சத்திரம் ரெண்டு ராசியில பிரியக்கூடியதா இருக்கும். அதாவது முதல் பாதம் தனுசு ராசியிலையும் மற்ற மூன்று பாதங்கள், அதாவது இரண்டு மூன்று நான்கு இந்த மூன்று பாதங்கள் மகர ராசிக்கும் உரிய ஒரு நட்சத்திரமா வரும். ஆகவே தனுசு பிளஸ் magram, முதல் பாதம் மட்டும் தனுசுல வரும், மிச்ச மூன்று பாதங்கள் மகரத்துல வரும். ஆகவே இந்த தனுசு ராசியில பிறந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் ஆளுமை திறன் கொண்டவர்களா இருப்பாங்க. அதே மகர ராசியில பிறந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மற்றவர்கள் மேல தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. ஒரு சின்ன சின்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஒரு ராசிக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். முதலாவதா இந்த உத்திராட நட்சத்திரத்தை பத்திய ஒரு பொதுவான ஜெனரல் ப்ரெடிக்ஷன், இந்த ரெண்டு ராசியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி ஜெனரலா இவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத டீடெயிலா பார்த்துட்டு அடுத்தது பாத வாரியான பலன்களை ரொம்ப டீடெயிலா கம்ப்ளீட்டா பார்க்கலாம். முதலாவதா பார்த்தோம்னா இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சூரிய பகவான். சூரிய பகவானாலே ஒரு தலைமை கிரகம், ஆளுமை கிரகம். நவகிரகங்களுக்கெல்லாம் தலைவரே சூரிய பகவான் தான். சூரியனுக்குன்னு ஒரு தனி சிறப்பே இருக்கு. அந்த சிறப்பு வாய்ந்த சூரியனுடைய நட்சத்திரமாகிய உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் நல்ல ஒரு நிமிர்ந்த நடை உடையவர்களா இருப்பாங்க, நேர்கொண்ட பார்வை உடையவர்களா இருப்பாங்க. எப்போதுமே ஒரு கம்பீரமான தோற்றத்தோட தன்னுடைய நடையை செலுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. எதுலையுமே எளிமையான விஷயங்களை விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. எளிமையா இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. பெரும்பாலும் ஆடம்பரத்தை இவர்கள் விரும்புறது கிடையாது. ஆடம்பரமா செலவு செய்யறதா இருக்கட்டும், ஆடம்பரமா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வாங்கி வைக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் பெருசா இவர்களுக்கு உடன்பாடு இருக்காது. எளிமையா இருக்கணும், யதார்த்தமா இருக்கணும், உண்மையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை கொண்டவர்களா இருப்பாங்க. இவங்க எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் அதுல நேர்மையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் கொண்டவர்களா இருப்பாங்க. மேலும் தெளிவாக சிந்தித்து செயலாற்றக்கூடியவர்களா இருப்பாங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதுலையும் இறங்கிட மாட்டாங்க. தெளிவா பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை செயல்படுத்தி அதுல நேர்மையான வழியில வெற்றி அடைகிறதுக்கான என்னென்ன வழிகளோ அதெல்லாம் செய்வாங்க. பொறுமையாக அழகாக சிந்திக்கக்கூடியவர்கள், பொறுமையாக அழகாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால அவசரப்பட்டு எதுலையும் முடிவெடுத்து எதுலையும் போய் மாட்டிக்க மாட்டாங்க. அது இவர்களுடைய ஒரு தனி சிறப்பு. ஏதாச்சும் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையா இருந்தாலுமே அமைதியா பொறுமையா யோசித்து அதுக்கான முடிவுகள் எடுப்பாங்க. அது இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு இயற்கை பண்பா பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தோம்னா யாரையுமே எளிதில் நம்ப மாட்டார்கள். அதே சமயத்துல ஒரு ஒரு மேல நம்பிக்கை வந்துட்டுனாக்கா அவர்களுக்காக எதையும் செய்யறதுக்கு துணியக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆன்மீகத்துல அதிகமான நம்பிக்கையும் அதிகமான நாட்டமும் இருக்கும். ஆனா அதை பெரிய அளவுல வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள். அதே சமயத்துல மற்றவர்களை மதித்து நடக்கக்கூடிய நல்ல குணங்களையும் நல்ல பண்புகளையும் உள்ளே பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அது இவர்களுடைய இன்னொரு தனி சிறப்பு. யாரா இருந்தாலும்.